சில பேர் பார்க்கலாம், நான் வந்து மனுஷனாவே இருக்க மாட்டேன், அவன் என்ன மனுஷனாவன் ஒரு மிருகம், இப்படி இல்லான்ற வார்த்தையை உபயோகப்படுத்துகிறோம். இதெல்லாம் நம்ம புரிஞ்சு தான் சொல்கிறோமா என்ன அப்படின்னா அர்த்தம்? இதை வந்து மனசு நல்லா புரிஞ்சுக்கணும். மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? பெரும்பாலும் நாம் மிருகம்னா என்ன என்ன நீங்கள் பார்த்தீங்கன்னா, மிருகத்திலிருந்து சமூகப்படுத்தப்பட்டு வந்த மிருகம்தான் மனிதன்னு சொல்கிறோம். ஏன்னா நம்முடைய முன்னோர்களெல்லாம் மிருகமாக இருந்து அந்த பரிணாம வளர்ச்சி மூலமாக மனுஷனானதாக சொல்கிறோம். அப்போ இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? மிருகம்ன்றது என்ன செய்யும் அப்படின்னா, தன்னுடைய சுய தேவைகளை மட்டுமே பார்க்கறது தான் மிருகம். அதாவது சாப்பாடு, டெம்பரேச்சர், சு சீதோஷ்ண நிலை, பாலியல் சம்பந்தப்பட்ட உந்துதல்கள், இதை பற்றி மட்டும்தான் மிருகம் கவலைப்படும். என்னுடைய தேவைகள், தன்னுடைய தேவைகள், இதை மட்டும்தான் கவனிக்கும். அதில் யார் இடையில பூந்தாலும் மிருகம் வந்து கன்சிடரே பண்ணாது. நம்மளுடைய எஜமானந்தானே இவ்வளவு நாள் பண்ணாரே அப்படின்னு மிதிச்சா நாய் கடிக்காமையா இருக்குது? கடிச்சிட தான் செய்யும். பட் அதே சமயத்தில் என்னுடைய குழந்தை தானே அடித்தான், எனக்கு பிடித்தமானவங்க தானே என்னை அடித்தாங்க, சரி அடிச்சுக்கிட்டு போன்னு சொல்கிறவனுக்கு பேர் தான் மனிதன். அதாவது என்னுடைய தேவைகள் மட்டும் இல்லாமல் மற்றவர்களுடைய தேவைகளும் இருக்குது, மற்றவர்களுடைய உந்துதல்களும் இருக்குது. அதாவது எனக்கு சந்தோஷம் வருதோ வரலையோ, எனக்கு சுகம் கிடைக்குதோ கிடைக்கலையோ, மற்றவர்களுக்கு நான் வந்து சங்கடங்களை விளைவிக்க கூடாது இப்படின்னு நினைக்கிறவனுக்கு பேர் தான் மனிதன். அதை விட்டுட்டீங்கன்னா நீங்கள் மிருகம்தான். அதுதான் மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். நிறைய பேர் சொல்லலாம், பகிர்ந்தளிச்சு கொடுக்கறது, பிரத்தியாருக்கு கொடுக்கறது. முக்கியமான ஒரு மெயின் டிஃபரன்ஸ் என்ன அப்படின்னா இதுதான்.
மற்றவர்களுக்கு சங்கடம் விளைவிக்காம நான் சந்தோஷத்தை அனுபவித்தேன் என்றால் நான் மனிதன். இந்த மனித நேயம் இதிலெல்லாம் பா போற்றி பாதுகாக்கப்படுகிறது. அதான் எனக்கு ஒரு நல்லது நடக்கணுன்றதுக்காக இன்னொருத்தரை நான் கஷ்டப்படுத்தக்கூடாது, அல்லது யாரோ ஒருவருக்கு நல்லது நடக்கணுன்றதுக்காக ஈவன் ஒரு தனி மனிதன் கஷ்டப்படுத்தக்கூடாது. இதுக்கு பேர் தான் மனித நேயம். அதாவது மிருகம், அதுக்கப்புறம் மனிதன். ஆனால் இது எல்லாமே சுற்றி எங்கே வருது? என்னுடைய சுயதேவை பூர்த்தி அடைகிறதுல தான். நான் மனித நேயத்தோடு இருந்தாலும் எதுக்காக மனித நேயத்தோடு இருக்கிறேன்? அதுக்காக எனக்கு சில அனுகூலங்கள் கிடைக்குது. இதை வந்து புரிஞ்சிக்கணும், மனிதன்னா என்ன, மிருகம்னா என்னன்றது. அடுத்தது என்ன அப்படின்னா, தன்னுடைய தேவையை, உணவை வேற யாரும் தயாரிச்சிக்கிறதே கிடையாது. மனுஷ ஒருத்தன் தான் தயாரிக்கிறான். நீங்கள் உணவை பொறுத்த வரைக்கும் எடுத்து பார்த்தீங்கன்னா எல்லா மிருகங்களும் உணவை தேடித்தான் போகும், உணவை தயாரிக்க முடியாது. இப்போ வந்து ஒரு சிங்கமாக இருந்தால் கூட ஒரு மானை உருவாக்கி அது சாப்பிட்றதில்ல. பட் மனுஷன் என்ன பண்ணுறான் அப்படின்னா, தனக்கு என்ன தேவையோ அதை உருவாக்கி அதுக்கப்புறம் அதை பெற்றுக்கொள்கிறான். அதான் மனிதனுடைய அடுத்த திறமை. மிருகத்துக்கு அது கிடையாது. சில மிருகங்கள் வேணா சேகரித்து வேணா வைக்கும், தயாரிக்க முடியாது. இது ரெண்டு தாங்க மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு. அதாவது மிருகமும் அல்லது ஏனைய ஜீவராசிகளோ உயிரினங்களோ தனக்கு தேவையான விஷயங்களை, பெரும்பாலும் உணவை தயாரிக்கவோ உற்பத்தி செய்யவோ முடியாது. ஆனால் மனிதன் தனக்கு தேவையானவற்றை தயாரிக்கவோ உற்பத்தி செய்யவோ முடியும். மிருகங்களோ அல்லது தாவரங்களோ அல்ல உயிரினங்களோ என்ன செய்யுதுன்னா தனது தேவையை தேடி போகும். இது என்னன்னா ஃபுட் கேதரர்ஸ், ஃபுட் ப்ரொடியூசர்ஸ்னு பேர். இதுதான் ரெண்டு பேர்த்துக்குள்ள வித்தியாசம். இப்போ பறவை என்ன பண்ணும், சாப்பாட்டுக்காக கண்டம் விட்டு கண்டம் கூட போகும். அதுக்கு வந்து இது இந்த கண்டம் இது இந்த கண்டம்னு தெரியாது. எங்கே உணவு இருக்குதோ அது தேடி போகும், எங்கே தண்ணி இருக்கோ அது தேடி போகும். மரம் பாருங்க, வேரை விட்டு நம்ம வீட்டுக்குள்ளே வந்து தண்ணி இருக்குதுன்னா அங்கேயும் தேடி வரும் வேர், அதுக்கு வந்து தெரியாது. ஆனால் மனிதன் என்ன பண்ணுறான் அப்படின்னா தனக்கு தேவையானவற்றை உற்பத்தி செய்வான், ப்ரொடியூஸ் பண்ணுவான், தயாரிப்பான். அதுதான் மனிதனுக்கும் மிருகத்துக்குள்ள வித்தியாசம். இதை புரிஞ்சுக்கிட்டா நம்ம வார்த்தையை யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், இதை புரிஞ்சுக்கிட்டு நம்ம யூஸ் பண்ணுறதில்ல.
அவன் என்ன மனுஷனா? அவன் ஒரு மிருகம். அப்போ அந்த இடத்துல என்ன அர்த்தம்னு நம்ம புரிந்து உபயோகப்படுத்துகிறோமா? அந்த இடத்துல இருக்கிற அர்த்தம் என்னன்னா, அவன் சுயநலமிக்கவன், தன்னுடைய தேவைக்காக யாருக்கு என்ன நடந்தாலும் போயிடுச்சு அப்படின்னா சமூகப்படுத்தப்பட்ட குணம் போயிடுச்சுன்னு அர்த்தம். மிருகங்கள் சமூகப்படுத்தப்பட்டவைகள் கிடையாது, சோசியலைஸ்டு கிடையாது, சொசைட்டிக்கு மதிப்பு கிடையாது. இந்த சோசியலைஸ்டு சமூகப்படுத்தப்பட்டதுன்னா என்ன அர்த்தம்னா, என்னுடைய சுகத்தை விட மற்றவர்களுடைய சுகவீனம் அல்லது மற்றவருடைய கஷ்டம் முக்கியத்துவம் பெற்று அது கொடுக்காம இருக்கிறதுக்கு பேர் தான் சமூகம். இதுக்கு பேர் தான் சோசியலைஸ்ட், சிவிலைஸ்ட் அப்படின்னு சொல்றது. இந்த மாதிரி வரும்போது நாம் அந்த அர்த்தத்திலையா உபயோகப்படுத்துகிறோம். ஸோ மனுஷன்னா என்ன, மிருகம்னா என்னன்றதை நாம் உபயோகப்படுத்திக்கணும். ஒவ்வொரு மனுஷனுக்குள்ளேயும் ஒரு மிருகம் இருக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதுக்கு என்ன அர்த்தம்? இதான் அர்த்தம். ஒவ்வொரு மனுஷன்ட்டையும் சுயநலம் இருக்குது. இதில் வெக்கப்படவோ அருவருக்கப்பட வேண்டிய விஷயமோ கிடையவே கிடையாது. நான் முதல்ல சர்வைவ் ஆகணும், அதுக்கப்புறம் தான் நான் மற்றவங்களை பற்றி பாதிக்க முடியும், நினச்சி பார்க்க முடியும்னு நினைக்கிறது தான் மனித இனம். ஏன்னா என் கூட இருக்குது இல்லையா அந்த மிருக குணம்ன்றது இதுதான். நான் எப்படியாவது சர்வைவ் ஆகணும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறேன், நான் சர்வைவ் ஆனது சரிதானான்னு யோசிக்க ஆரம்பிக்கிறேன். இங்கே தான் மனசு உருவாகுது. முதல்ல சர்வைவ் ஆகணும், முதல்ல அனுபவிக்கணும், சந்தோஷப்படணும். அதுக்கப்புறம் என்ன நினைக்கிறேன், நிதானமாக உட்கார்ந்து நான் சந்தோஷப்பட்டது நியாயமா, நான் அனுபவிச்சது தகுதியா, நான் இதை அடைஞ்சதுக்கு லாயக்கா, இவ்வளவு யோசிக்கிறது எது? மனசு. இதுதான் மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம். ஸோ மிருகத்துக்கும் மனிதனுக்கும் உள்ள வித்தியாசம் என்ன அப்படின்னா மனசு தான். இதை நினச்சி பார்க்குற ஒரு தகுதி, இது நினச்சி பார்க்குற ஒரு லெவல் இருக்கு இல்லையா, இதுக்கு பேர் தான் மனசு. மனதை புரிந்து கொள்ளுங்கள் அப்படின்னா மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள வித்தியாசமே மனசு தான். இந்த மனசுன்னு ஒன்று உங்களுக்கு இருந்துருச்சுன்னா அதுக்கு பேர் மனிதன். இந்த மனசு இல்லை அப்படின்னா நீங்கள் மனிதன் கிடையாது, மிருகம்தான். இந்த இந்த வித்தியாசம் இருக்குதா? நான் மனசை விட்டுட்டேன் அப்படின்னா மிருகமாயிடுறேன். அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் நான் மிருகமாயிடுவேன், நீ இதை செய்யலை அப்படின்னா நான் மிருகமாயிடுவேன். அப்படின்னா என்ன அர்த்தம்? என்னுடைய மனசை நான் ஒதுக்கி வச்சிடுறேன். ஸோ மனிதனுக்கும் மிருகத்துக்கும் உள்ள முக்கியமான வேறுபாடு மனசு தான். ஆனால் ஆகவே மனதை பற்றி நாம் நல்லா புரிஞ்சிக்கிட்டு இந்த மனசு என்னென்ன செய்யுதுன்னு நினச்சி, இந்த மனசு என்னை எப்படி கண்ட்ரோல் பண்ணுதுன்னு கொண்டு வந்து, இந்த மனசுனால மற்றவருடைய என்ன ஆதாயம்னு பார்க்கும்போது மனிதனுக்கும் மிருகத்துக்குள்ள வித்தியாசம் நல்லாவே புலப்படும். இதை நாம் புரிஞ்சு வச்சுக்கணும். இதை புரிஞ்சுக்கிட்டோம்னா மனசு நல்லாவே, மனது நல்ல சந்தோஷமாகவே நலமாகவே இருந்துச்சுன்னா சமூகமும் நலமாக இருக்கும். அந்த மனசனுடைய அட்வான்டேஜ் சமூகத்துக்கு தான். இதை வந்து நாம் புரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா நாமும் சரி, நாம் இருக்கும் சமூகமும் சரி நலமாக இருக்கிறதுக்கு நிச்சயமாக உறுதி அளிக்கலாம்.